தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். எத்தனை கட்சிகள் இருந்தாலும் எல்லா கட்சியும் எதை நோக்கி போராடுது? சமுதாயத்தை நோக்கி போராடுது.
வர்ற தலைமுறையை மாத்தணும்னா நம்ம காரணம் சொல்றது நிப்பாட்டிடணும். மித்ரா கணக்கு வழக்கு இது வரைக்கும் வந்து சேரலையே, வந்து சேரலையே. நான் கேட்கிறேன், கணக்கு வழக்கு காமிங்கள். நம்ம மக்களை ஏமாத்தாதீங்க, முட்டாளாக்காதீங்க. இதை மட்டும் தான் என்னோட குறிக்கோள், என்னோட வேண்டுகோள். ஏன்னா இது வரைக்கும் கணக்குன்னு வந்ததே கிடையாது.
நாடு தழுவிய அளவில் சிலாங்கூர் இந்தியர் நிர்வாக இயக்கம் கால் பதிக்க போகிறது. டாக்டர் சத்யபிரகாஷ் அறிவிப்பு. சிலாங்கூர் இந்தியர் நிர்வாக இயக்கம் பேஸ் 2 ஆண்டுகளுக்கு முன்பு தோற்றுவிக்கப்பட்டது. இந்த இயக்கம் கடந்த ஆண்டுகளில் இந்திய சமுதாயத்திற்கு நிறைவான சேவைகளை வழங்கியுள்ளது. சிலாங்கூர் இந்தியர் நிர்வாக இயக்கம் இனி நாடு தழுவிய அளவில் அறிமுகப்படுத்த முன்னெடுப்புகளை மேற்கொள்ளப்படும் என்று அதன் தலைவர் டாக்டர் சத்யா பிரகாஷ் நடராஜன் தெரிவித்தார். வளரும் தலைமுறை தாக்குப்பிடிக்க வேண்டும் என்றால் உருப்படியான திட்டங்கள் தேவை. மேலும் இந்திய சமுதாயத்திற்கு என்று ஒரு வலுவான நிதி மற்றும் பொருளாதாரம் தேவை என்று உலு சிலாங்கூர் நாடாளுமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளரான டாக்டர் சத்யா பிரகாஷ் நடராஜன் தெரிவித்தார்.
ஆனா வருங்காலத்துல நம்ம சொந்தமா சொந்த காலில் நிக்கணும், அதுதான் முக்கியம். அதுதான் என்னோட குறிக்கோள், இது என்னோட எண்ணம். நான் சொல்றது கரெக்டா இருந்தா எல்லாருக்கும் ஒத்து போச்சுன்னா ஒத்துமையா செய்வோம். நான் ஒரு ஐடியா, ஒரு விதையை தான் உருவாக்குறேன், அதுக்கு மேல அந்த விதையை எல்லாத்தையும் கொண்டு போலாம். ஏன்னா இதை உருவாக்கணுமா, இந்த திட்டத்தை எல்லாத்துக்குடையும் பகிர்ந்து கொள்ளலாம். எப்படி செய்ய போறோம்? ஏன்னா இந்த ப்ராஜெக்ட், இந்த ப்ரோக்ராம் உருவாக்கிட்டோமா, மியானு ஏறக்குறைய புரியாதவங்களுக்கு ஜாக்கெட் பாடி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பாடி உருவாக்கிட்டோமா, வர்றதுல நம்மளுக்கு எவ்வளவு பட்ஜெட் கொடுக்குறான்னு கேட்க வேண்டாம். கொடுப்பாங்களா கொடுக்க வேண்டாங்க பிரச்சனை கிடையாது. ஒத்துக்கிறீங்களா? இப்ப நம்ம பிரச்சனை விட எத்தனை மில்லியன் கொடுத்துருக்காங்க? 100 மில்லியன் ஏறவே இல்லையே, 50 மில்லியன் குறவே இல்லையே, அதே 100 மில்லியன் தானா? Agree? இதுதான் it's our main problem. Our problem is we are only concentrating on the 100 million. We are not developing higher, we are not developing lower. We are not heading nowhere. வர தலைமுறை என்ன செய்ய போறாங்க?
வர்ற தலைமுறைக்கு என்ன செய்ய போறோம்? சோ என்னோட திட்டப்படி பாத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஸ்லைட், இனிஷியல் சீட். நம்ம முத முத செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பாடியை மியான உருவாக்கணும். நம்ம வரி பணத்தை கொஞ்சம் குறைச்சா நம்மளே நம்ம ஆளை பாத்துக்கலாமா இல்லையா? ஜாக்காட்னு ஒருத்தவங்க செஞ்சிருக்காங்க, அந்த விஷயத்தை நல்லதை எடுத்துக்குவோமா இல்லையா? அது எந்த மதத்துல சம்பந்தப்படுற கவலை கிடையாது, நல்லதை நம்ம எடுத்துக்குவோம். இப்ப மியான்னு நம்ம இதை உருவாக்கிட்டோமா, வர்ற 50 வருஷத்துல நம்ம யோசிக்க போறோமா? இவங்க காசு கொடுங்க அவங்க காசு கொடுங்க சொல்ல போறோமா? நம்மளே வேண்டியதை கொடுத்துக்க போறோம், நம்மளே வேண்டியதை மக்களுக்கு செய்ய போறோம். இதுதான் மியான ஒரு திட்டம். இந்த திட்டத்தை செய்யணும்னா எல்லா ஸ்டேட்லயும் எல்லா தலைவர்களும் முன் வந்து வர்ற அட்லீஸ்ட் இப்ப நடந்துச்சுன்னா மடானி இந்தியன் ஆரம்பிச்சு வைக்கலாம். ஆனா இப்ப இருக்கிற பிரதமர் செஞ்சாருன்னா நம்ம பெருமையை எடுத்து அவர் கூட கை தூக்கி கையோடு கை கூத்து சேர்ந்து சாதிக்கலாம். அவ்வளவுதான் என்னோட திட்டம். நான் யாரையும் இங்க ஐஸ் விக்கியோ இல்ல யாரையும் தாஜா பண்றதுக்கோ செய்யல. எனக்கு அந்த குறிக்கோளும் கிடையாது. என்னோட கனவு என்னன்னா, வர்ற தலைமுறை நம்ம சமயம், நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட பண்பாடு, இதெல்லாம் தாக்கு பிடிக்கணும்னா நம்ம ஒரு வித்தியாசமான திட்டத்தை உருவாக்கி நம்மளே முடிவு பண்ணி நம்மளே அதை சாதிச்சாகணும். ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலை ஒரு இறுதிய காரியத்தை சேர்த்து கூட கஷ்டப்படுறோம். இந்த சூழ்நிலை மாறணும்னா நம்ம எல்லாம் ஒத்துமையா சிந்திச்சு செயல்படணும். அதுக்கு ரொம்ப முக்கியம் நம்ம இடைக்காலம், குறுகிய காலம், நீண்ட காலம் திட்டம் இருக்கணும். என்னோட நீண்ட கால திட்டம் இந்த மியா படிப்புலேருந்து நம்மளோட மருத்துவ வசதியிலேருந்து என்னென்ன உதவி செய்யறோம் எல்லா திட்டங்களும் இருக்கு. ஆனா அந்த திட்டம் செயல்படணும்னா நம்ம எல்லாம் ஒத்துமையை கேட்டுதான் ஆகணும். பட்ஜெட்டை கூட கொடுங்க, பட்ஜெட்டை கூட கொடுங்கன்றோம், பட்ஜெட் கொடுத்துட்றாங்க. அப்புறம் பட்ஜெட்டோட கணக்கு காமிங்க, கணக்கு காமிங்க, கணக்கு காமிங்கன்றோம். கிடைக்குதா? கிடைக்குதா? கிடைக்கல. அப்புறம் பட்ஜெட் கிடைக்கல, பட்ஜெட் கிடைக்கல, பட்ஜெட் கிடைக்கலன்றோம். அப்புறம் அதே நம்ம தான் திருப்பி என்ன சொல்றோம்? பட்ஜெட்டை திருடிட்டாங்க, பட்ஜெட்டை திருடிட்டாங்க, பட்ஜெட்டை திருடிட்டாங்கன்றோம். இது எப்பங்க வந்து முடிய போகுது? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? அதுக்கு இதுதான் பெஸ்ட் சொல்யூஷன். இப்ப இருக்கிற சூழ்நிலை பாத்தீங்கன்னா முக்காவாசி நம்ம உடைஞ்சு போயிருக்கோம், கவலையா இருக்கோம், கோபமா இருக்கோம்.
ஆனா கவலையும் சரி, கோபமும் சரி, நம்மளோட வேதனையும் சரி, எங்க போய் விடுவேன்? எங்கேயாச்சும் ஒரு முடிவு வருமா? வருமா? வராது. ஆனால் நான் சொல்ற திட்டத்தை இப்ப நம்ம எல்லாம் கேட்டு நம்ம எல்லாம் ஒரு ஒன்று கூடி ஒரு முடிவு எடுத்து இதுதான் நம்மளுக்கு வேணும்னா வருங்காலம் நம்ம இந்தியர்கள் மலேசியால ஒரு மாற்றம் வருமா வராதா? வருமா வராதா? அதுக்கு எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுத்தா மட்டும்தான் முடியும். இதுல 10 மில்லியன் கோடி கொடுக்கிறேன், இதுல 20 மில்லியன் கோடி கொடுக்கிறேன், இதுல 100 மில்லியன் கோடி கொடுக்கிறேன், வேண்டாம் வேண்டாம். நம்மளுக்கு வேண்டி நிரந்தரம் தீர்வு. I want a five, I mean something permanent. Permanent solution is the most important solution. It's nothing temporary. We are seeking everything that's temporary. நம்ம கேட்கறதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. ஒத்துக்கிறீங்களா? எல்லா மாநிலத்தையும் வந்து மீட் பண்ணி பேசுவோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஸ்டேட்லயும் ஒரு ப்ரோக்ராம் செய்யறதுக்கு நம்ம ஏற்பாடு செய்வோம். எனக்கு வேண்டியது வந்து எந்தெந்த ஸ்டேட்ல லீடர்ஸ் ஒத்துமையா வராங்க, செய்ய தயாரா இருக்காங்க சொல்லுங்க, நான் வந்து இறங்கு செய்யறோம். நம்ம யாரையும் எதிர்பார்க்கலாங்க? இன்னைக்கு நம்ம யாரையாச்சும் நம்பி இல்ல யாருக்காச்சும் யாராச்சும் நம்மளுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி இன்னைக்கு செய்யல. இன்னைக்கு நம்மளால வர்ற தலைமுறையை மாற்ற முடியும் தான் செஞ்சேன். இந்த திட்டத்தை மட்டும் பிரதமர் ஏத்துக்கிட்டு செயல்பட்டாருன்னா வர்ற பொது தேர்தலில் 16 தேர்தலில் கண்டிப்பா இந்தியர்களோட முழு ஒத்துமை இங்க இருக்கும். நான் நினைக்கிறேன் அதுக்கு உதவியாக நீங்களே கொண்டு போய் சேர்க்கலாம். இதை மட்டும் பிரதமர் செஞ்சிட்டாருன்னா நம்ம சமுதாயத்துக்கு நான் நினைக்கிறேன் 100% நம்ம சமுதாயத்தை இது வந்து ஒத்துழைச்சு கண்டிப்பா போட்டு வந்து அடுத்து வர்ற பிரதமர் அவர் தான் இருப்பாருன்னு கண்டிப்பா நினைக்கிறேன். நான் மட்டும் உறுதி கூறுகிறேன், எல்லாருமே சேர்ந்து உறுதி கூறுவாங்க. மியான்னு ஒரு NGO ஜாக்காத் சொல்பாக உருவாக்கி மலேசியன் இந்தியன் ஆர்ம்ஸ். இதுல என்னன்னா நம்ம செய்யற திட்டம் என்னன்னா நம்ம சமுதாயத்துக்கு நம்மளே வர்ற வருங்காலத்துல, ஏன்னா இடைக்காலம், குறுகிய காலம், நீண்ட காலம் திட்டம் இருக்கணும். ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலை பாத்தீங்கன்னா நம்ம எப்பயும் ஒரே ஒரு இஷ்யூ தான் பேசுறோம். வர்ற சலுகைகள் வந்து சேர மாட்டுது, வர்ற ப்ரோக்ராம் வந்து சேர மாட்டுது. ஸோ இந்த வாய்ப்பை, ஐ மீன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து திருப்பி வரக்கூடாது நம்ம சமுதாயத்துக்கு. அதுக்கு தான் மியா உருவாக்க பார்க்கணும். இந்த மியா மட்டும் உருவாக்கிருச்சுன்னா நம்ம வர்ற வரிமான படத்துல நம்ம சமுதாயத்துக்கு நம்மளே உதவி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வேற யாரையும் நோ மீன் போய் கேட்கணும், உதவி செய்யுங்க, இது செய்யுங்க, செய்ய வேண்டாம். A to Z நல்லதுல இருந்து இறுதி காரியம் வரைக்கும் நம்மளே நம்ம வர்ற தலைமுறைக்கு, நம்மளோட சமயத்துக்கு, நம்ம சமுதாயத்துக்கு நம்மளே உதவி செய்யலாம். இதான் நம்மளோட பேய் சார்பாக திட்டம். நம்ம ஒரு ப்ராஜெக்ட் ஃபார்ம்ல கொண்டு வந்து கவர்மெண்ட்ல இப்போதைக்கு என்ன கேட்கிறோம்னா, ஜாக்காட் எப்படி உருவாச்சு அந்த மாதிரி ஒரு பாடி உருவாக்கி அந்த பாடியில என்னென்ன செய்ய முடியும், because ஜாக்காட்ல செய்யறது அதே தான் நம்ம செய்ய போறோம். ஆனால் இதுல என்னன்னா பிரதமர் ஒத்துழைக்கணும். எத்தனை சதவீதம் LHDN வருமான பணத்துல வந்து இந்தியர்களுக்கு உதவி செய்யலாம். இதை மட்டும் ஒரு அளவுக்கு, எல்லாமே கேட்கல, ஒரு அளவுக்கு மட்டும் உதவி செஞ்சுட்டாங்கன்னா நம்ம சமுதாயத்துக்கு நம்மளே உதவி செஞ்சுக்கலாம். சோ வர்ற விஷயத்த என்னென்ன செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம்னு நம்மளே உட்காந்து நம்மளே டிரான்ஸ்பேரண்டா, இது வந்து மறைச்சு ஒன்றும் பேச வேண்டியதில்லை. நம்ம சமுதாயத்துக்கு இவ்வளவுனா இவ்வளவுதான் ஹெல்ப் பண்ண போறோம், இவ்வளவுனா இவ்வளவுதான் கொடுக்க போறோம், நடுவுல யாரும் இருக்க போறது இல்லை. இதான் நம்மளோட திட்டம். பிரதமரோட அதிகாரியே இங்க இருக்கிறாரு, அவரு கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பாரு. அவருக்கும் அந்த குறிக்கோள் என்னன்னா நம்ம சமுதாயத்துக்கு என்ன செய்யணும்னு. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, அவரு அவரோட பிஸி ஷெடியூலை விட்டு இங்க வந்திருக்காருன்னா என்னன்னா விஷயத்தை பிரதமர் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த நல்ல உணர்வு, நம்ம சமுதாயம், நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடு முன்னேறணும்னு தான் இங்க இருக்காரு. சோ இந்த விஷயத்தை அவரும் ஷேரும் இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோம், இதான் நம்மளோட கனவு, நம்ம லட்சியம். ஏன்னா வர்ற இது வந்து உடனே செய்யப்படுற விஷயம் கிடையாது. ஆனா தூரத்தை சிந்தித்துல ஒரு 5 வருஷத்துல செஞ்சாலும் இது வர்ற தலைமுறைக்கு இன்னும் 50 வருஷம் சரி, 1 லட்சம் மீன் 100 வருஷம் இருந்தா சரி, சாதிக்க முடிய விஷயம். சோ இது வந்து நம்ம ஒப்பனா எல்லாத்துக்கும், because இது எல்லாம் இந்தியருக்கும் சேர வேண்டியது. சோ இது வந்து குறிப்பிட்ட ஒரு ஆளுக்கு இல்ல, இல்ல ஒரு ஆளு ஒரு சொந்த சுய இதுக்காண்டி கிடையாது. அவங்க சொந்த இதுல இதுக்கு வந்து ஒரு பதவியோ ஒரு தரத்துல இருக்கணும் தேவையில்லை. பிரதமர் கொடுத்தா சரி. ஏன்னா இதை வந்து நம்மளே நம்மள பாத்துக்கலாம், அதான் நம்மள குறிக்கோள். ஏன்னா வர்றவங்க எப்படி இருப்பாங்க தெரியாது. அது வந்து அமைச்சரா இருக்கலாம், துணை அமைச்சரா இருக்கலாம், மெம்பர் பார்லிமெண்ட் இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு ஆளோட விஷயம் கிடையாது. இது வந்து எல்லா துறை மக்களோட. இதான் என்னோட லட்சியம், நான் இருக்கிற எல்லா இந்தியர்களோட லட்சியம். ஏன்னா நம்ம சொன்னல நல்ல உதாரணம், இறுதி காரியம் செய்யறதுக்கு நம்ம சமுதாயம் தான் ஃபர்ஸ்ட் கஷ்டப்படுறது. இது தவிர்க்க முடியாத விஷயம். யாரும் என்கிட்ட சொல்ல முடியாது, எனக்கு தெரியும் உளுசாம என்ன நடக்குது, என்ன சூழ்நிலை இருக்குன்னு. நம்ம தான் இப்ப இங்க கேட்கிறோம், உதவி கேட்கிறோம், உதவி கேட்கிறோம். ஒரு காரியம், இறுதி காரியம் செய்யறதுக்கு இந்த சூழ்நிலையை எப்படியாச்சும் நம்ம போக்கிதான் ஆகணும். அதுக்கு நம்ம எல்லாம் ஒத்துமையா சேர்ந்து இந்த விஷயத்தை சாதிச்சுதான் ஆகணும்.
இந்திய சமுதாயத்திற்கான தேவைகளை அரசாங்கம் பூர்த்தி செய்தால் அடுத்த பொது தேர்தலில் இந்தியர்களின் ஆதரவு கண்டிப்பாக நடப்பு அரசுக்கு கிடைக்கும் என்று அவர் சொன்னார். பத்துகேவ் ஷெங்கா மண்டபத்தில் மிகப்பெரிய அளவில் இந்த நிகழ்வில் நெகிரி செம்பிலான் மாநிலத்தின் முன்னாள் துணை சபாநாயகர் டத்தோ ரவி, பிரதமர் துறை அமைச்சின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கன், மலாக்கா பிரசாத் குமார், பாங்கி பாலமுரளி, செபூத்தே அனிதா, கெடா மாநில முன்னாள் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆறுமுகம், உஷா நந்தினி உட்பட பலரும் கலந்து சிறப்பித்தனர். ட்ரா மலேசியா அமைப்பின் தலைவர் டத்தோ சரவணன் சின்னப்பன் இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.